வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அடுத்த வார கேப்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார். ஸோ that அவர்கிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து கேட்குறாங்க ஜாக்லின் அண்ட் then அருண். அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து மனசார பாராட்டுறாரு. சார், அடுத்த வாரம் நம்ம சூப்பராக வந்து கேப்டன்ஷிப் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அண்ட் then ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி ரஞ்சித் சார் சொல்லுவார். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுங்கள் சார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பாய்ஸ் நம்ம இருக்கோம், நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரஞ்சித் சார் வந்து அடுத்த வாரம் கேப்டன்ஷிப் எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்றத நாங்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் சூப்பராக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் சார் அப்படின்ற மாதிரி அருண் வந்து சொல்லுவார். உடனே வந்து ஜாக்லின் வருவாங்க. ஜாக்லின் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஞ்சித் சார்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் ரெண்டு பேர், சௌந்தர்யா அண்ட் then Jacqueline. அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஃபுட்டு வந்திருக்கும். அந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு இல்லை, உப்பு போட சொல்லி கேட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஏன் அதை சாப்பிட்லாம் இல்லை, பசி எடுக்கும்ல அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு இல்லை, அது என்னால் ஏற்றுக்க முடியல, நீ ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல, உனக்கு அதனால தான் இந்த பனிஷ்மெண்ட் அப்படின்ற மாதிரி எனக்கு அடித்த மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கணுமோ அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த வாரம் நீங்கள் தானே கேப்டனு, ஒரு ரெக்வஸ்ட் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்ஜென்ட்டாக வந்து லைக் பவித்ரா வந்து போடுங்க அடுத்த வாரம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இப்போயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரம் கேப்டனை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ லைக் ரஞ்சித் சார் வந்து ஓகே நான் மனசில் வச்சுருக்கேன் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஆசைப்பட்டா சர்ஜென்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேறு ஏதாவது இருக்கும்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் போங்க, பட் ஒரு சஜஷனாக கேட்குறேன் அப்படின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருண் வந்து என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லினை கிச்சன் இன்சார்ஜாக போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஜாக்லினை. நான் வந்து இவங்கவுங்க இவங்களை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்தந்த பொசிஷனில் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்டில் வச்சுருக்கேன். பட் நான் டிஸ்கஸ் பண்ணுவோம், நம்ம எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ரஞ்சித் சார் சொல்லுவார். ஸோ ரஞ்சித் சார் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருந்தார் இவ்வளோ நேரம் அப்படின்னு இவ்வளோ நாள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பர்டிகுலர் கேப்டன்சி டாஸ்க் தான் வந்து அவருக்கான ஒரு பெரிய டெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாரும் இவரை வச்சு ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிக்குவாங்க அப்படின்றது என்னோட கெஸ்ஸிங்ஸ். உங்களோட புரிதல் என்ன, அண்ட் then உங்களோட கெஸ் என்ன அப்படின்றத மறக்காம அந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரஞ்சித் சாரோட கேப்டன்சி எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.